ஹலோ மக்களே, நீங்கள் உங்களோட வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி கேட்குறப்ப உங்களுக்கு பிடிக்காம போதா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். முதல்ல நீங்கள் பேசுகிறப்ப உங்களுக்கு உங்களோட வாய்ஸ் ரெண்டு விதமாக கேட்கும். அதாவது முதல்ல ஏர் கண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காற்று வழியாக நம்மளோட சவுண்டை நம்மளோட காதுக்கு செலுத்தும். இன்னொன்று போன் கண்டக்ஷன், அதாவது நம்ம பேசுகிறப்போ நம்மளோட போனோட வைப்ரேஷன் மூலமாக நம்மளோட மூளைக்கு இந்த சவுண்டு போய் சேர்றது. இதில் போன் கண்டக்ஷன் மூலமாக ஏற்படுற சவுண்ட் நம்மளோட வாய்ஸை இன்னுமே திக்காக்கும், அதிகமான பேஸ் கொடுக்கும். ஆனால் இதுவே நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரெக்கார்டரில் உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணுறப்போ அது ஏர் கண்டக்ஷன் மூலமாக மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும். ஸோ இதில் இந்த டீப்பரான அந்த பேஸ் எலிமெண்ட்லாம் இருக்காது. அதனால நீங்கள் உங்கள் வாய்ஸை நீங்கள் ரெக்கார்டிங்கில் கேட்குறப்போ உங்களுக்கே புதுசாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கான சான்ஸும் அதிகம். ஏன்னா இது ரொம்பவுமே தின்னாக இருக்கும், பிச் வேரியேஷனுமே ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஸோ இதனால தான் நமக்கு நம்மளோட வாய்ஸை ரெக்கார்டிங்கில் கேட்குறப்ப ரொம்பவுமே ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. இதில் ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அது உண்மை இல்லை, இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு காமனான சயின்ஸ் தான். ஸோ அடுத்த தடவை நீங்கள் உங்களோட வாய்ஸை ரெக்கார்ட் பண்ண போகிறப்ப இந்த டிஃப்ரென்ஸை கவனிச்சு பாருங்கள். ஓகே மக்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.